இல்ல ஆச்சி, அவர் விட மாட்டார் ஆச்சி. நீங்க எதுக்கு ஆச்சி மறுபடி மறுபடி பிளான மாத்துதிய? சரிப்படாத ஆச்சி.
ஏடி, சொன்னா கேளுட்டி, பார்க்காத இடத்த பார்த்து தொலைவோமே. ஒரே குத்தாலமும் கும்மி அடிக்கக்கூடிய கோவரமும் போனா நல்லா வாட்டி இருக்கும். சொல்ல கேளுட்டி. ஏட்டி, நான் டெல்லிக்கெல்லாம் போனதே இல்லட்டி. இந்த தாஜ்மஹால் எப்படி இருக்குன்னு வாசப்படியில நின்று பார்த்துட்டு வந்திருக்க முட்டி. சாவ வயசுல இதை பார்க்கறதுக்கு எனக்கு குடுப்பனை இல்லாம செத்துட்டோம்னா என் ஆத்மா அந்த தாஜ்மஹாலை சுத்திலாட்டி வரும். ஏட்டி, போவ முட்டி.
ஏச்சி, என் மாப்பிள விட மாட்டாரு ஆச்சி.
இவள ரொம்ப நடிப்பாளுவா. ஏன்னா மாப்பிள்ளைக்கு காலை பிடிச்சி தொங்கிக்கிட்டு தான் கிடக்காளுவா. ரெண்டு கத்து கத்தி அறுப்பை கொடுத்துட்டு வாங்கட்டியோல. எட்டி, தாஜ்மஹால் பார்க்கறதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை இருக்கணும். எட்டி, ஊர்ல உள்ள எல்லாரும் வாராளுவா. ட்ரெயின்ல போக முட்டி ரெண்டே நாள், வாயிலே நுழைய, ரெண்டே நாள் தான் மட்டும் டெல்லியில போய் இறங்கிருவோம். இறங்குனதுக்கு அப்புறம் 2 நாள் ஊர் சுத்துவோம். நாலாமத்த நாள் வீட்டுக்கு வரோம்.
ஷோ, பிளான் எல்லாம் நல்லா தான் இருக்கு ஆச்சி. ஆனா அவர் விட மாட்டாரே. ஏச்சி, அவிய கிந்தி மொழியில பேசுவாவ. நமக்கு ஒழுங்கா இங்கிலீஷே தெரியாது. எப்படி சமாளிக்க?
ஏட்டி, அதெல்லாம் நமக்கு பேசலாம் டி. புஷ்பா இருக்கால்ல, புஷ்பாக்கு மாமன் மருமவன் அங்கன இருக்கானா டி கிந்தி நாட்டுல. அவன்கிட்ட பேசி என்ன ஏதுன்னு சொல்லி அவனை வழிக்கு வர சொல்லுவான்.
இது எனக்கு ஒண்ணும் சரிப்படுற மாதிரி இல்ல. இது பார்த்து பார்த்து கிந்தி நாட்டுக்கு போய் வழி தெரியாம முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு நின்னோம்னா வம்பு தும்பாயி போயிரும். அதெல்லாம் இருக்கட்டும், என் மாப்பிள்ளை நான் எப்படி சரி பண்ணி நான் வர வைப்பேன்? எனக்கு இது நல்லதா தெரியல ஆச்சி.
இவளுவ ஒரு ஒண்ணுக்காகாத சிறுக்கியா. ஏட்டி, இந்த ஊருக்குள்ளே கடந்து குப்பையை பெருக்கிட்டு கிடக்கலாம் நினைச்சிட்டு கிடக்கலாட்டி. ஏட்டி, பார்க்காத நாலு இடத்த பார்த்தாதானே மனுஷன் போங்க சொல்லி உங்களை கொண்டுக்கிட்டு ஒரு இது கிடையாது. உன் மாப்பிள்ளை வரட்டு, நான் பேசுவேன்.
நீங்க பேச வேண்டாம். நான் சொன்னா கூட கொஞ்சம் ஏத்துக்கிடுவாரு. நீங்க எல்லாரும் சேர்ந்து சொன்னீங்கன்னா அவர் விடவே மாட்டாரு. ஏச்சி, என் மாப்பிள்ளைகிட்ட பேசுங்க ஆச்சி.
உன் மாப்பிள்ளை பேச சும்மாவே இருக்கலாம்.
என்ன என்ன குத்தாலம் போறதுக்கு பிளான் நடக்கு வாங்கும். போயிட்டு சீக்கிரம் போல வாங்கோ.
இல்லைங்க, குத்தாலம் வந்து இது பார்த்த இடத்தையே பார்க்கணும்னு சொல்லிட்டு இது ஏதோ வேற ஏதோ நாட்டு பிளான் பண்ணுதாவ. என்னவா, எங்கேயோ பிளான போட்டுட்டு நம்ம போலாம்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன்.
அம்மா, ஏலா ராசமலை.
எம்மா, எங்க இந்த ஆச்சி எங்க?
என்னாச்சி? ஏச்சி, 2000 ரூபாய் அவள்கிட்ட குடுக்கேன்னு சொல்லியாச்சு. கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருங்க, அவ்வளவுதான். இதுக்கு பிள்ளைகளோ கணக்கு, அந்த கணக்கு, இந்த கணக்கு, மீதி எல்லாம் அவ பாத்துக்கிடுவா. என் கையில 2000 ரூபாய் தான் இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் போயிட்டு வந்துருங்க.
ஏல, இந்த தாஜ்மஹால் இருக்கும்ல கிந்தி நாட்டுல, அங்க போலாம்னு இருக்கோம். இந்த புஷ்பாக்க மருமவனா, அத்தை மாமமவனா எவ்வளோ சொன்னா மட்டுக்கோ. அவன் அங்கதான் கிடக்கானா. அவனுக்கு கிந்தி மொழி தெரியும்ல, அவன் பேசி எடுத்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கான். நான் என்ன ஏதுன்னு விசாரிக்க, பொண்டாட்டியை விட்டுரு, சரியா?
கிந்தி நாடா?
குத்தாலம் விடறதுக்கே நான் வேண்டான்னு சொல்லியிருக்கேன். இந்த கிந்தி நாடு இதெல்லாம் நமக்கு சரிப்படாது. வேண்டாம் ஆச்சி, அது கிந்தி நாடு முதல்ல அது நாடே கிடையாது. நம்ம நாடு தான் கிந்தி நாடு. வேண்டாம், சரிப்படாது பத்திராளி. கனவை உடச்சு விட்டுரு, பேசாம போய் படுத்து உறங்கு.
ஏமனே, பத்திராளி அக்கா வந்தா என் மாப்பிள்ளை என்ன விடுவாருனே? வர சொல்லுங்களேன்.
ஏ யாமல, பொம்பளையில வேலை உள்ள அடைச்சு அடைச்சு போட்டா இல்லாம அக்கா இங்க பாரு, உங்க பொண்டாட்டி வருவா, அவ்வளவுதான். உங்க நான் போய் புஷ்பாட்ட போய் விசாரி, ஏடி பத்திராளி வா, புஷ்பாட்ட போய் விசாரிச்சுட்டு வருவோம்.
நான் வரலாச்சி, நீங்க போங்க.
வாடி.
கிந்தி தொந்தி எல்லாம் நமக்கு ஆகாது. பேசாம பொத்திக்கிட்டு வீட்டுல இருந்தா கொள்ளலாம்.
நான் தான் போகலன்னு சொல்லியாச்சுல, ஏன் சண்டை போடாதீங்கக்கா.
போக கூடாதுன்னு சொல்லி தான் நான் முன்கூட்டியே சொல்லுதேன்.
போகலன்னு சொல்லியாச்சு, நிப்பாட்டுனா கொள்ளலாம். பேசி பேசி சண்டையை வளர்க்காண்டா, அவ்வளவுதான்.
ஏடி உடுட்டி, நீ முத இங்க வாடி.
நான் தான் சொன்னோம்லாச்சி, அவர் இது சரிப்பட மாட்டார், என்ன அறுத்து கிழிச்சு சண்டை போடுவாருன்னு.
அவன் கிடக்க பைத்தியக்கார, அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ வா. முதல்ல புஷ்பாட்ட போய் என்ன விஷயம் யாரு நம்ம மாமான்ட்ட போய் பேசி பார்ப்போம், வா.
பத்திராளி அக்காக்கே இந்த நிலைமைன்னா அப்ப என் மாப்பிள்ளை நான் என்னன்னு சொல்லுவேன்? பேசாம இந்த புள்ள சொன்ன மாதிரி வெளியூருக்கு அனுப்பிட வேண்டியதா நாலு நாள்.
அப்படியே அந்த பத்திராளி செஞ்சிருக்கலாம். தேவையில்லாம அவன்கிட்ட போய் கேட்டுட்டு கிடக்கான். வா வா.
எவ்வளோ அழகா இருக்கு பத்தியால ஓனர் இருக்க வீடு, பாரின் வீடு மாதிரி இருக்குது. நமக்கும் இருக்க உடஞ்ச ஓடு. லே, என்ன சொன்ன? என்னத்த சொல்லதுக்கு, ஓனர் வீடு பாரின் வீடு மாதிரி இருக்குது, நம்ம வீடும் இருக்க பழைய ஓடு மாதிரின்னு சொன்னேன். அப்படி போடு அருவாள. என் பொண்டாட்டிட்ட எப்படி வீடியோ கால் பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு திணறிட்டு கிடந்தேன். நல்ல வேளை இதை பார்க்க பாரின் வீடு மாதிரி இருக்குன்னு. பேசாக்க ஒரு போனை போட்டு இன்னைக்கு எப்படியா சமாளிச்சிருவோம். ஆமால, நானும் என் பொண்டாட்டிக்கு போன் போடணும். பாரின் வேலைன்னு சொல்லி பொய் சொல்லி கூட வந்து நின்னுக்கிட்டு ஊருக்குள்ள கடந்து படாத பாடுபட்டுட்டு இருக்கோம் பாத்தியால. ஒண்ணு இல்ல, போன் போடு, போன் போடு. அப்பே என்ன அதிசயமா வீடியோ கால்லாம் வந்திருக்க? நாலு நாள் இருந்து கெஞ்சிருக்கேன், உன் மோரக்கட்டைய காட்டு காட்டுன்னு. எப்படி பாரின்ல தான் இருக்கியா, வேற எங்கேயும் ஊர் சுத்திட்டு கிடக்கியா? ஊர் சுத்துற நிலைமையில தான் நான் இருக்கேன். ஏ வள்ளி, ஊர் ஒன்றும் சுத்தலட்டி, இங்க பாரு, பாரின்ல எங்களுக்கு ரூம் தந்திருக்காவ. நாங்க இங்க தான் தூங்குவோம். நீ பார்த்தது இல்ல, அதுக்கு தான் வீடியோ கால் பண்ணுனேன். ஏல அண்ட புளிவி, என்னெல்லாம் புளிட்டு கிடக்க? ஓனர் வீட்டை போய் உன் வீடுங்க, ஓனர் காதுல விழுந்து தொலைஞ்சிடாம. சத்தம் போடாத. இங்க எப்படி பாத்தியா, பெரிய பெரிய டிவி, வாஷிங் மிஷின் எல்லாம் இருக்கு விட்டி. நீ நான் ஊருக்கு வர்றது வரை இங்க தான் தங்கணும். ஏ அப்பா, பாரின் வேலைன்னா பாரின் வேலை தான் பாத்தியா? இதுக்கு தான் உன்னை அடிச்சு பத்தி பாரினுக்கு அனுப்புனேன். மானமா நாலு வாய் சோத்த திங்கலாம்ல. நல்லா இருக்கு வப்பு. நீ நல்லா சமாய் சமாயின்னு சமாச்சிக்கோ. இங்கே இரு, நாங்க எல்லாரும் சேர்ந்து குத்தாலம் போலான்னு பிளான் போட்டோம் பத்துக்கோ. கடைசி குத்தாலம் கிழிஞ்சி போய் ஏதோ கிந்தி நாடாம், இந்த தாஜ்மஹால்லாம் இருக்கும்ல, அங்க போறதுக்கு அங்க கணக்கு போட்டுட்டு இருக்காளுவோ. ஏ அப்பு, ஒரு 30,000 ரூபாய் இருந்தா எனக்கு அனுப்பி விடா. ஏடி, 30,000 ரூபாவை இவ்வளவு இதா சொல்லுத? ஏடி, 30,000 ரூபாய் இருந்துன்னா நான் என்ன, இங்க இரு, உனக்கு இது ஆவாத்த வேலை.
என்ன அப்பு, பாரின்ல இருக்கியா இல்லை எங்கனக்குள்ள எங்கே இருக்கியா? இங்க பாரின்ல தானே இருக்க. 30,000 ரூபாய்லாம் ஒரு விஷயம் கிடையாது. நீ எனக்கு அனுப்பி விடு, இல்லை யார்ட்டையும் சொல்லி வாங்கித்தான். நீ சம்பளம் தானே போட்டு விடு. எல்லாரும் போகும்போது நான் மட்டும் வாயை பிளந்துட்டு இருக்கவா? தெரியாம போன் பண்ணி தொலைச்சிட்டேன் போல இருக்க. நான் பாரின்ல தான் மட்டும் இருக்கேன். நீ போனவை ஓனர் கூப்பிடுதவ போனவை. உடனே உன்னை ஓனர் கூப்பிட்டுவா. சரி, சிபே பண்ணி விட்டுரு, வைக்கேன்.
बहुत सुंदर जगह है, ரொம்ப அழகான இடம் ஏ.
எடி என்ன டொக்கலாசு போனு வச்சிருக்கான், பேச இங்க வரா கேக்கும்.
வேற போனி எங்க இருக்கு? வாச்சி கொஞ்சம் இருங்க. ஆ.
சவியா.
நல்லா இருக்குமா இடமெல்லாம்? சரி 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 சரி, நாங்க எல்லாரும் வார, எங்களை கண்ணு கலங்காம பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வந்துருவேலா எப்படி?
आओ, मैं तुम्हारा ख्याल रखूंगा।
என்னடி தும்மல் உம்மலுங்க? அது குளிரா இருந்தாலும் நான் வரமாட்டேன்னு சொல்லிருட்டி.
எல்லாரும் வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏச்சி எல்லாரையும் பாத்துக்கிறதுன்னு சொல்லுத கொஞ்சம் இருங்காச்சு. சரிங்க அண்ணே, அச்சா அச்சா, வைக்கட்டுமா? பார்த்துட்டு பிளான் பண்ணிட்டு நான் போன் பண்ணுதேன்.
ठीक है, ठीक है।
பாத்தீங்களாச்சி, போன் பேசியாச்சி. என் சொந்தக்காரன் தான், கிந்தியில தான் பேசுகா. கூட்டிட்டு போனா நல்ல பத்திரமா பார்த்து எடுத்து கூட்டிட்டு வந்துருவாவ.
கேட்க எல்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த பத்திரகாளிக்கெல்லாம் உழைச்சிட்டு கேட்டி வாங்கிட்டு ஜாலியா இருக்கும். கேட்டி தாஜ்மஹால் பெருசா இருக்குமோ?
ஆமாஜி, நான் என் மாப்பிள்ளை குடும்பத்தோட ஒருக்க போனேன். பின்ன மாப்பிள்ளை குடும்பத்தோட போனாங்க என்னத்த ஜாலியா கொண்டாட முடியும்? நம்ம எல்லாம் போனா கொண்டாடலாம்ல. அவள கூட போய் நின்னுக்கிட்டு உம்மனா மூஞ்ச வச்சுக்கிட்டு உம்மனா மூஞ்சோடி வீட்டுக்கு வந்துட்டேன். நம்ம எல்லாரும் போவோம், நல்ல ஜாலியா இருக்கும். எனக்கு நீங்க கதை பேச கதை பேச ஆசையா இருக்கு, நான் போறேன்.
ஏட்டி நில்லுட்டி.
நான் போறேன் ஆச்சி, நான் அவர்கிட்ட போய் கால்ல விழுந்து அழுதுட்டு வரேன். ஆச்சி வரக்கூடியவிய வரட்டும், இல்லாதவிய போகட்டும். நல்ல அழகான இடம் ஆச்சி, சம்முன்னு இருக்கும்.
சரிட்டி இப்ப பாப்போம் நின்று நான் எல்லார்ட்டையும் கேட்கணும்ல. இப்படியே நாளை இழுத்துட்டு கிடந்தோம்னா போக மாட்டோம். போறதுதான் போறோம், 2 நாளுக்குள்ள கிளம்பணும் பேசிக்கிட்டுன்னு.
சரி சுருதி, நீ சரி டி சுருதி, சுருதி நீ ஊருக்கு வந்தன்னா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுன்னா நான் உன்னை பார்க்க வந்துருவேன். சரி டி சுருதி. லே மகேஷ், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? யா அத்தாடி வந்துட்ட. சுருதி ஒரு நிமிஷம், எங்க அம்மா போன்ல லைன்ல வர, ஒரு நிமிஷம் நான் வச்சிட்டு உனக்கு போன் பண்ணுவேன். சுருதி அப்போ 143 வைக்கிட்டா. லே மகேஷ் ஊத்த. லே என்ன ஒரே சிரியா இருக்கு, மத்தவங்கள்ட்ட பேசுனியோ? இல்லடி, நீ எதுக்கு வந்த சொல்லு. லே பொய் சொல்லாதல. 143 143ன்னு கேட்டு அவ தானே சுருதி தானே, அவ ஒரு ஆளுங்க, அவ பின்னாடி இன்னும் சுத்திக்கிட்டு திரியாகும். நீ இப்படி சொல்லுவன்னு தெரிஞ்சுதான் நீ வந்த உடனே போன வச்சேன். சும்மா இருட்டு, இப்பதான் சண்டை இல்லாம ஒரு மாதிரி போகுது. இது என்னத்த சொல்ல வந்து சீக்கிரம் சொல்லு, நான் அவளுக்கு போன் பண்ணணும். லே கிறுக்கு பயலா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல நான் ஓடினே. லே நம்ம குத்தாலம் போகல, இது டெல்லிக்கு போறோம், இது தாஜ்மஹால் பக்கம் போறோம் தெரியுமா? ஜாலில. அப்படியா டி? ஐயோ சுருதி மட்டும் வந்தானு வை. ஐயோ இந்த பிரபுதேவா ஒரு படத்துல தாஜ்மஹால் முன்னாடி இருந்து ஹீரோயின் கூட போட்டோ எடுத்துருப்பாங்கல்ல, அது போல நானும் அவளை வளர்த்தி வளர்த்தி எடுப்போம். ச்சே, இந்த புள்ள நம்ம ஊர்லயே இருந்திருக்கலாம். இங்க பாரு மகேஷ், நான் தான் உன் ஃப்ரெண்ட். நீ சுருதிய சுருதிய நடுவுல கொண்டு வராத, எனக்கு கோவமா வருது. சரி விட்டுட்டி. எடி, எங்க அப்பாக்கு போன் பண்ணணும்னு சொல்லல, வா எங்க அம்மையை கூட்டிட்டு போய் போன போடுவோம். போன போட்டுட்டு என்னைக்குன்னு கேட்டுட்டு வெளியூருக்கு அனுப்பி விடுவோம். அப்பதான் நம்ம ஜாலியா டூர் போக முடியும். இல்லைன்னா எங்க அம்மா வரமாட்டேன்னு சொல்லிடுவா. ஆ, ஆ, வாடா. எனக்கு கை ஓட மாட்டேங்குது, கால் ஓட மாட்டேங்குது. சொட்டர் வாங்கி வைக்கணும். ஓ, எப்படியும் பேண்ட் சட்டை ஜீன்ஸ் தான் போடுவேன். தொப்பி கண்ணாடி எல்லாம் வாங்கிட்டு போகணும். நிறைய போட்டா போட்டா போட்டாவா எடுக்கணும். உன் போன் முழுக்க ஏன் போட்டா தான் இருக்கணும். ஏன் சைனா போட்டா உனக்கு போட்டா. சரி வா, முதல்ல எங்க அப்பாவுக்கு போன் பண்ணி வேலைக்கு சொல்லுவோம். அவர் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தாவே எனக்கு நிம்மதி. ஐயோ, நிறைய ரீல்ஸ் எல்லாம் எடுக்கணும். எனக்கு ஜாலியா இருக்கும். அதிசயமே அசந்து போகும் நீ எந்தன் அதிசயம். ரொம்ப கனவு கண்டுட்டு போகாத. உங்க அம்மா வரணும் முதல்ல. எங்க அம்மா வராட்டி நான் வந்துருவேன்.